என்ன கண்மணி, குழந்தையெல்லாம் எப்படி அழுகாம இருக்கா? எங்க நீ இது நேரத்துக்கு நேரம் அழுதுகிட்டே தான் இருக்கு. என்ன பண்றது, சமாளிச்சுக்கணும். சரி சரி. ஒரு வழியா கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சுச்சு. அடுத்து விநாயகர் சதுர்த்தி வந்துடும், அதுக்கு வேற ரெடி ஆகணும். இப்போ நைட் என்ன சாப்பிட்றது? ஆமாங்க, நீங்க சொல்றது கரெக்டு தான். இப்போ கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சோடனே அடுத்து விநாயகர் சதுர்த்தி வந்துடும். ஆமா ஆமா, என்ன பண்றது? சரி வாங்க எல்லாரும் போய் சாப்பிட்றலாமாங்க. நீ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு கண்மணி. நீ சரின்னு சொல்லி போய் சாப்பிட்றலாம். சாப்பிடலாமா? சாப்பிட்றலாங்க, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சோன்னா வேலை முடிஞ்சிரும்ல. ஆமா ஆமா, சாப்பிட்டு முடிச்சிட்டா கூட நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆமா கண்மணி, சரி சொல்றது கூட சரிதான். சரிங்க, நீ வாங்க போய் சாப்பிடுவோம். சரிம்மா, இந்தா நீ முன்னாடி போ, நாங்கெல்லாம் பின்னாடி ரெடி பண்ணிட்டு எல்லாம் வந்துடுறோம். நீ முன்னாடி போய் உட்காரு. சரிங்க, நீ இந்த முன்னாடி போய் உட்காரு, நான் ரெடி பண்ணி வைங்க. சரி சரி, நாங்கள் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வரோம். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சரி கண்மணி, நான் உன் கூடயே படுத்துக்கிறேன். குழந்தை இருக்குல்ல, நான் பார்த்துக்கணும்ல, அதனால் உன் கூடயே படுத்துக்கிறேன் சரியா? பரவாயில்லங்க, நீ நான் மட்டுமே பார்த்துக்கிறேன், பரவாயில்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன் கூடயே படுத்துக்கிறேன். வா, நம்ம எல்லாருமே சேர்ந்து இங்கே படுத்துப்போம். சரி வாங்க படுப்போம், லைட் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட குழந்தை இந்த அழகான வீட்டில் வாழுதே. இந்த வீட்டில் இருக்கிற மனுஷங்களா பார்த்தா ரொம்ப நல்ல மனுஷங்க மாதிரி தெரியுறாங்களே. ஆனால் இந்த குழந்தைய வளர்க்குறவங்கள யாருமே விட மாட்றாங்க. பாவம், அவ ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைய வளர்க்குறா. இவளுக்கு நம்ம நல்லது பண்ணணும் நிறையது. முதல்ல இந்த குழந்தைய போய் பார்ப்போம், நம்ம குழந்தை எப்படி இருக்குன்னு. பாப்பா எப்படி இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்கு. உங்க அம்மா வந்திருக்கேன் பாருங்க.